அப்பா அப்பா, அம்மாவும் பாட்டியும் எங்க? காணோம் அவங்கள. ஓ பப்ளி பப்ளி அழாத. அம்மாவும் பாட்டியும் வெளியில ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. சீக்கிரமே வந்துருவாங்க. எதுக்கு அழுதுட்டு இருக்க? எனக்கு வயிறு பசிக்குது அப்பா, சாப்பாடு வேணும். சரி, நான் ஃப்ரிட்ஜில் போய் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன இருக்கு? எங்க அம்மா ஐஸ்கிரீம் டப்பாக்குள்ள கொத்தமல்லி போட்டு வச்சிருப்பாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள முட்டை கூட இல்லை. இங்க பாரு, ஜூஸ் இருக்கு, பெப்சியும் கோக்குமா. எனக்கு வேண்டாம் வேண்டாம். இது என்னது? பெப்சியா? அதுவும் எனக்கு வேண்டாம். வேற என்னது இருக்கு? பட்டர் இருக்கு. பட்டர் வச்சு என்ன பண்ண போறேன்? பட்டரும் வேண்டாம் எனக்கு. அடுத்தது ஐஸ்கிரீம் டப்பா, அதுக்குள்ள அம்மா கொத்தமல்லி போட்டு வச்சிருக்காங்க. ஹை மேகி, ஃப்ரிட்ஜுக்குள்ள மேகி இருக்கு. மேகி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பா அப்பா மேகி போட்டு தாங்க. மேகியா? எனக்கு மேகியே போட தெரியாதே. சரி, அதை குடு பாப்போம். அதுல ஏதாவது போட்டிருக்கதை வச்சு பண்ணுவோம். ஆ, தண்ணி ஊத்தணும், கொதிக்க வைக்கணும், மசாலா போடணும், இதை போடணும். அட ஈஸியா இருக்கே. சரி, முதல்ல ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறணும். வச்சாச்சு. அதுல ஒரு கிளாஸ் தண்ணி ஊத்தணுமா. ஒரு கிளாஸ் தண்ணி, ஆ சரி ஊத்தியாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? என்ன போட்டிருக்கு அதுல? அந்த பொடியை கட் பண்ணி போடணுமா. சரி, பொடியையும் கட் பண்ணி போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? ஆ, அதுல இருக்கிற மேகியை தூக்கி போடணுமா. போடுவோமா? அப்பா நீங்க அடுப்பே ஆன் பண்ணல. ஆன் பண்ணாதான் எல்லாம் பண்ண முடியும். அட ஆமால்ல, அதான் நான் இன்னும் என்ன கொதியே வரலன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். என்னடா ரொம்ப நேரம் ஆச்சு தண்ணி கொதிக்கலன்னு நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை பிங்கி நீ சொன்னப்போ. அங்க எதை வச்சு ஆன் பண்றது? லைட்டர் எங்க இருக்கு? ஆ இந்தா இருக்கு, ஆன் பண்ணுவோம். ஆ சரி, இப்போ கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த மேகியை தூக்கி உள்ள போடணுமா. எவ்வளவு ஈஸியா இருக்கு, போட்டுருவோம். ஐயோ கீழே விழுந்துருச்சே, இது என்ன இப்படி பொசுக்குன்னு விழுந்துருச்சு. சரி, அதை எடுத்து வச்சு திருப்பியும் போட்டாச்சு. சரி, இப்ப அது வேகட்டும். கொஞ்சம் கிண்டி விட்டுருவோமா? ம், கிண்டி விட்டுருவோம். ஆ சுடுது சுடுது பாத்து. ம், கிண்டணும். சரி, இது இப்படியே கிடந்து வேகட்டும். அதுக்குள்ள வேற ஏதாவது வேலை இருந்தா நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். என்ன பப்ளி நீ எவ்வளோ நேரமா என் போன்லயே உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்க? குடு, அப்பா ஒரு போன் வேற பேசணும். கொண்டா பப்ளி, குடு பப்ளி. அப்பா வயிறு வேற எனக்கு பசிக்குதுல்ல, நான் கொஞ்ச நேரம் கேம் மட்டும் விளையாண்டுட்டு தரேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
சொன்னா கேளுமா, ஒரு ஃபோன் பண்ணணும், குடுமா. ஃபோன் பண்ணி முடிச்சிட்டு நான் தரேன், சரியா? ஆ ஹலோ ஹலோ, ஆ எப்படி இருக்கீங்க? நல் ஆமா ஆமா நல்லா இருக்கேன். நீங்க ஃபுட்பால் ஃபைனல் பார்த்தீங்களா? ஆமா நானும் பார்த்தேன். கடைசியில பாருங்க, அப்படி அர்ஜென்டினா தான் வின்னு. நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அர்ஜென்டினா தான் வின்னு. அப்பா அப்பா அப்பா, அட இருமா ஃபோன் பேசிட்டு வரேன். ஐயோ அப்பா இங்க பாருங்க, ஏதோ ஒண்ணு ஸ்மெல் வருது. ஐயோ கொஞ்ச நேரம் கட் பண்ணுங்க, நான் இந்த வாரேன். என்னது ஸ்மெல் வருதா? என்னம்மா சொல்ற? ஐயோ என்னது இது, இப்படி தீஞ்சு போயிருக்கு மேகி, இப்படி அடி பிடிச்சு போயிருக்க. ஐயோ ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபோன் பேசிட்டு வரேன்னு போனா அதுக்குள்ள மேகி இப்படி ஆயிருச்சு. இத வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறது? போச்சு போச்சு, இந்த பப்ளி வேற அழப்போறா. இப்ப என்ன பண்ணனே எனக்கே தெரியல போ. ச்சே, என்ன இப்படி அடிபிடிச்சு கரிஞ்சு தீஞ்சு போயிருக்கு. இந்த மேகியை வச்சுக்கிட்டு இப்ப நம்ம என்ன செய்யறது போ. பாத்திரத்தை வேற கழுவ முடியாது. இப்ப உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் வந்து இத பார்த்தாங்களோ உண்டு இல்லைன்னு ஆக்க போறாங்க. ஐயோ வீடு ஃபுல்லா வேற நாறுது, அடி பிடிச்சது. அப்பா அப்பா எனக்கு பசிக்குதுப்பா, மேகி தான் எனக்கு வேணும்பா, மேகி தான் எனக்கு வேணும்பா. அப்பா எனக்கு மேகி வேணும். அம்மா இருந்தா எனக்கு நல்ல சாப்பாடு தந்திருப்பாங்க. சரி சரி அழாத அழாத பாப்லி அழாத, அக்கா இருக்கேன்ல, அக்கா உனக்கு சூப்பரா சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இப்போ மேகி தானே வேணும், நான் உனக்கு இப்போ மேகி போட்டு எடுத்துட்டு வரேன். ஏய் பப்ளி, நீ வந்து அம்மாவும் பாட்டியும் வந்த உடனே இந்த மாதிரி மேகி தீஞ்சு போச்சு அடி பிடிச்சிருச்சுன்னு சொல்லவே கூடாது, சரியா? சொல்லிராத என்ன. ஐயோ அவங்க வர்ற டைம் வேற ஆயிருச்சு, இப்ப என்ன பண்ணுன்னு தெரியல. அப்பா பயப்படாதீங்க, எதுவுமே ஆகாது, அவங்களே நல்ல ப அப்பா போச்சு, வெளியில பெல் அடிக்காங்க, டோர் பெல். பாட்டியும் அம்மாவும் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க நல்லா மாட்டுனீங்க, பாட்டியும் அம்மாவும் உங்களை நல்லா திட்ட போறாங்க. ஏய் அருணே, என்னதோ எரிஞ்ச வாடை வேற அடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னத்தடா எரிச்சீங்க? என்னத்த பார்க்காம இருக்கீங்க? ஏ பிங்கி, பப்ளி. ஆமா அத்தை, ரொம்ப மோசமா நாறுது, கூடவே ஏதோ ஒண்ணு நல்ல மணக்கிற ஸ்மெல்லும் வருது பாத்தீங்களா? ஆமா, அதுக்கு காரணம் நாங்க சர்ப்ரைஸா பண்ண இந்த மேகி தான். உங்களுக்காக தான் பாட்டி, உங்களுக்காக தான் அம்மா. நீங்க வெளியில போயிட்டு டயர்டா வந்திருப்பீங்கல்ல, அதான் உங்களுக்காக நானே பண்ணினேன். அட பிங்கி, நீயே பண்ணியா? ஆமா பிங்கி, நான் வேற ரொம்ப பசியில தான் வந்தேன். பிங்கி அப்படியா, நீயா பண்ண?
அட பிங்கி தான் நம்மளுக்காக இந்த மேகியை செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கா போலயே. எல்லாரும் போய் பிளேட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, நம்ம சாப்பிடுவோம். எனக்கும் வேற நல்ல பசிதான். அட பிங்கி, இன்னைக்குதான் நீ உருப்படியா ஒரு காரியம் செஞ்சிருக்கப்போ. அக்கா அக்கா, நம்ம எல்லாரும் சாப்பிடலாமா? இது என்னதுடா, உள்ள வந்த உடனே இப்படி ஒரு நாத்தம் நாறுது.